ப்ரோ உங்களோட புறா கேஜை வந்து ஃபுல்லாக காட்டுங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தாரு. நம்மளோட புறா கேஜ் ஃபுல்லாகவே இவ்வளவு தான். உள்ளே பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லா புறாவையும் நம்ம வந்து செட் பண்ணிட்டு இருக்கனால எந்த புறாவுக்குமே ரெக்கை இருக்காது. எல்லாமே ரெக்கை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒன் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா ரெக்கையுமே நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ரிலீஸ் பண்ணி விட்ருவோம். நிறைய புறாவுக்கு பார்த்தீங்கன்னா டேப் போட்டு வச்சுருக்கோம். டேப்பும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணி விட்ருவோம்.
என்ன
உள்ள ரெண்டு மூணு புறா வந்து இப்போ வந்து எக்கு போட்டிருக்கு. ஒரே ஒரு புறா மட்டும் இப்போது எக்குக்காக வந்து விரட்டிட்டு இருக்கு. மோஸ்ட்லி வந்து நம்ம ஃபுட்டுக்காக வந்து புறா வந்து திறக்கும் போது எப்போவுமே ஒரு புறா வந்து மேல் இல்லைன்னா ஃபீமேல் வந்து முட்டையில் அடங்காத்துட்டே தான் இருக்கும்.
பட்டா
ரெண்டு புறாவுமே வந்து இறை போட்டோன்னா ஓடி வராது. இப்போ ஃபீமேல் ஃபஸ்ட்டு வருதுன்னா ஃபீமேல் வந்து ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு உள்ளே போன அப்புறமா தான் மேல் புறா வந்து வெளியில் வரும். நான் உள்ளே வாங்க நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா இது ஒரு டக்கான் கிராஸில் ஒரு குஞ்சு வந்து வைசூரி நோயில் வந்து இதாகிட்டு இருக்கு.
இன்னொரு பட்டா என்ன இருக்கு?
அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டே இருக்கேன். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காசில்தாரா வந்து ரெண்டு எக்கு வச்சிருக்கு. இது வந்து மேலு, இது வந்து அடையில தான் இருக்குது. வைசூரி இருக்கனால மற்ற புறாவுக்கு பரவக்கூடாதுன்னு சொல்லி தனியாக அந்த புறாவை அடைச்சி வச்சிருக்கேன். இதில் வந்து ஒரே ஒரு கீரி புறா இருக்குது. இது வந்து மேலு, இது வந்து அடையில தான் இருக்குது. இன்னும் ஒரே ஒரு புறா மட்டும் நம்மக்கிட்ட இருக்கும். அது வந்து அடையில தான் இருக்குது. நம்ம மெடிசன் எல்லாமே பார்த்தீங்கன்னா மேலே ஒரு ரேக்கில் வச்சுருக்கோம். கீழே சிக்ஸுக்கு வந்து தனியாக வந்து கொண்டக்கடலை ஊற போட்டு வச்சிருக்கோம்.